எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Leave வந்தாலே வீட்டுக்கு சொந்தக்காரங்க விருந்தாளிங்கெல்லாம் வந்துருவாங்க. அந்த நேரத்தில் என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்காம இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்னைக்கு நான் 250 ml கப்பில் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு 30 நிமிஷம் ஊற வைங்க. காளான் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு மசாலா பேஸ்ட்டை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு மிக்சியில் 3 பெரிய பல்லு பூண்டு நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி நறுக்குனது, 2 பச்சை மிளகாய் நறுக்குனது, 1 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பேஸ்ட் போடுங்க. கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. காளான் பிரியாணி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 400 கிராம் ஃப்ரெஷ்ஷான காளான் எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவி க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸ் பீசஸை கட் பண்ணிவிடுங்க. ரொம்ப மெலீஸாக கட் பண்ணாதீங்க, அப்புறம் காளான் குழஞ்சிடும். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸ் பீசஸை கட் பண்ணுங்க. அடுத்து குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஒரு பிரியாணி இலை போடுங்க. நெக்ஸ்ட் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்குனது சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக மாறினதும் இதில் அரைச்ச மசாலா போடுங்க. 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் தக்காளி நறுக்குனது சேர்த்து வதக்குங்க. 2-3 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு போட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து கலந்து விடுங்க.
நெக்ஸ்ட் கட் பண்ணி வச்சிருக்கிற காளானை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். முக்கியமான விஷயம், காளான் சமைக்கும்போது எப்பவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து சமைங்க. காளான் மேலே கருப்பாவோ இல்லைன்னா காளானில் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்தாலோ அதை சமைக்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. அடுத்து ஒரு கை அளவு ஃப்ரெஷ்ஷான புதினா, அப்புறம் ஒரு கை அளவு ஃப்ரெஷ் கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அரிசி 30 நிமிஷம் ஊறி இருக்கு. இதை இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரிசியை லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா உடைய ஆரம்பிச்சிரும். அடுத்து 1 கப் தண்ணி ஊற்றுங்க. இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் அரிசிக்கு 1 கப் தண்ணி ஊற்றுறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வைங்க. குக்கரை மூடி ஆவி வந்ததும் வெயிட் போடுங்க. வெயிட் போட்டதும் 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு குக்கரை தனியாக எடுத்து வச்சிருங்க. ப்ரெஷர் இறங்குனதுக்கு அப்புறம் 5 நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. பாருங்க, காளான் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்க்கவே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த அருமையான காளான் பிரியாணியோட ரைத்தாவை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. அட்டகாசமான காளான் பிரியாணி சாப்பிட்டோம். பின்ன பிரியாணி கூட ஏதாவது ஸ்டார்டர்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் தோணும் இல்லையா? அதுக்கு நம்ம காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் 2 மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி தனியாக வச்சுருங்க. அடுத்து நம்ம காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றுங்க. கொஞ்சமாக உப்பு போடுங்க. தண்ணி நல்லா சூடானதும் காலிஃப்ளவரை போடுறேன். 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு காலிஃப்ளவரை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து காலிஃப்ளவர் 65க்கு தேவையான மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1/4 கப் கடலை மாவு போடுறேன்.
அடுத்து அரை கப் சோள மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேருங்க. அரிசி மாவு ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சரியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். அடுத்து கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுங்க. மாவு ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. காலிஃப்ளவரை பர்ஃபெக்டாக கோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். எண்ணெயிலிருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஊற்றுங்க. 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 1 teaspoon soya sauce, 1 teaspoon Kashmiri மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது ஒரு நல்ல ரிச்சான கலர் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து பொரிச்ச காலிஃப்ளவர் பீசஸ் எல்லாமே இதில் சேர்த்து சாஸ் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக கொஞ்சமாக பொரிச்ச கருவேப்பிலை, அப்புறம் பொரிச்ச பச்சை மிளகாய் சேருங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், காலிஃப்ளவர் சாசஸில் நல்லா கோட்டாயிருக்கு. இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
காளான் பிரியாணி காலிஃப்ளவர் 65 கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஸோ கண்டிப்பாக இந்த காம்பினேஷனை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.